Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 11ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் மிரட்டுகின்றது ஐக்கிய மக்கள் சக்தி. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக விரைவில் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார எச்சரித்துள்ளார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகருக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியால் நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த பிரேரணையை விவாதத்துக்கு எடுக்காமல் சபாநாயகர் நேற்று நிராகரித்துள்ளார். இதையடுத்து சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் ரஞ்சித் மத்தும பண்டார MP கருத்து தெரிவித்துள்ளார். அப்புறம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் தற்போதுதான் முதன்முறையாக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் 1978ஆம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தில் உப ஜனாதிபதிக்கு எதிராக கூட நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் எதிரணிகளின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர நேரும். இதனால் தனது முடிவை சபாநாயகர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து, நிறைவேறியது தீர்மானம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்ட வரைவு நாடாளுமன்றத்தில் நேற்று 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்ட வரைவு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நேற்று விவாதத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. நேற்று முற்பகல் 11:30 மணிக்கு இடம்பெற்ற விவாதங்களைத் தொடர்ந்து மாலை 4 மணியளவில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் சட்ட வரைவுக்கு ஆதரவாக 151 வாக்களும் எதிராக ஒரு வாக்கும் பதிவாகின. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிராகவும் வாக்களித்தார். இதையடுத்து 151க்கு 1 என்ற அடிப்படையில் சட்டவரைவு நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குதல் சட்டவரைவில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நேற்று பிற்பகல் தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நீதிபதிகள் பலருக்கு இடமாற்றம். நீதிபதிகள் பலருக்கு நீதிச்சேவை ஆணைக்குழுவால் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி மல்லாகம் மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி சிவகுமார் யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி சதீஸ்கரன் சாவகச்சேரி மாவட்ட நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். மூதூர் மாவட்ட நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி பௌசான் மல்லாகம் மாவட்ட நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி லெனின்குமார் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதியாக மாற்றப்பட்டுள்ளார். பருத்தித்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய பொன்னுத்துரை கிளிநொச்சி மேலதிக மாவட்ட நீதிமன்ற நீதிபதியாக மாற்றப்பட்டுள்ளார். வவுனியா மாவட்ட மேலதிக நீதவான் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய நீதிபதி ஜெயதிலீபன் பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்ற நீதிபதியாக மாற்றப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரச மாளிகையில் இருந்து வெளியேறுகிறார் மஹிந்த. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையிலிருந்து இன்று வெளியேறவுள்ளார் என நம்பகரமான வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. அரச மாளிகையில் இருந்து தங்காலையில் உள்ள தனது ஹால்டன் இல்லத்தில் மஹிந்த குடியேறவுள்ளார் எனவும் இதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிய வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகள் அனைத்தும் நீக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதற்கமைய அரச மாளிகையிலிருந்து வெளியேறுமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஊடக சந்திப்புகள் மூலம் வலியுறுத்தப்பட்டது. எனினும் தனக்கு சட்டபூர்வமாக அறிவித்தால் மட்டுமே அது தொடர்பில் பரிசீலிக்க முடியும் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இதனால் இந்த மாளிகை தொடர்பான விவகாரம் அரசியல் ரீதியில் பெரியளவு பேசுபொருளாக மாறியது. இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதிகளுக்குரிய உரித்துரிமைகளை நீக்குவதற்குரிய சட்டம் மூலம் நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை சபாநாயகர் சான்றுரைப்படுத்தியுள்ளதால் சட்டம் நேற்று முதல் அமுலுக்கு வந்துள்ளது. இதனையடுத்து அரச மாளிகையில் இருந்து இன்று வெளியேறுவதற்கு மஹிந்த ராஜபக்ச திட்டமிட்டுள்ளார். அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்காலையே ராஜபக்சக்களின் பூர்வீகம், அரசியல் கோட்டை. அங்கிருந்தே மஹிந்தவின் அரசியல் பயணம் கூட ஆரம்பமானது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்களின் வரிப்பணத்தை சுரண்டியே வாழ்கின்றனர், முன்னாள் ஜனாதிபதிகள் மீது நீதியமைச்சர் கடும் காட்டம். முன்னாள் ஜனாதிபதிகள் மக்களின் வரிப்பணத்தை சுரண்டியே வாழ்கின்றனர். இவ்வாறான பிற்போக்குத்தனத்தை தொடர்ச்சியாக அனுமதிக்க முடியாது என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உலக நாடுகள் பலவற்றில் ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்றுவிட்டால் அவர்கள் தனிப்பட்ட அரசியலை புறமொதுக்கிவிட்டு நாட்டின் அபிவிருத்திக்காகவும் வளர்ச்சிக்காகவுமே செயற்படுகின்றனர். அதற்காகவே அவர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. இலங்கையில் அவ்வாறான நிலை உள்ளதா என நாங்கள் சிந்திக்க வேண்டும். எமது நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு மக்களை சுரண்டி வாழ்வதற்கு முனைகின்றனர்.
மக்களை சுரண்டி தமது மகன்களுக்கு மாளிகைகளை கட்டுகின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சபுகஸ்கந்த எண்ணெய் நிலையத்தில் மிக பெரும் தீ விபத்து. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் நேற்று மிக பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு படையினர் ஈடுபட்டு வந்தனர். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் முன்னெடுக்கப்பட்ட பழுது பார்த்தல் பணிகளின் போதே இந்த தீ விபத்து ஏற்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. தீயை கட்டுப்படுத்தும் பணிகளுக்காக கொலன்னாவை மற்றும் கொழும்பில் இருந்தும் தீயணைப்பு படையினர் அழைக்கப்பட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சர்வதேச பொறிமுறைதான் ஈழத் தமிழர்களுக்கு ஒரே வழி, தமிழரசுக் கட்சி அறிக்கை. ஆயுத போராட்டம் முடிவடைந்து 16 ஆண்டுகள் ஆனபோதும் எந்த ஒரு உள்நாட்டு பொறிமுறைகளும் உருவாக்கப்படவில்லை. ஆதலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேச பொறிமுறையை நாடுவதைத் தவிர வேறு வழியில்லை. இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தமிழரசுக் கட்சி வெளியிட்ட அறிக்கையின் சாராம்சமாவது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பல்வேறு வாக்குறுதிகளை தமிழர்களுக்கு வழங்கியது. ஆனால் ஆட்சியை பொறுப்பேற்று ஒரு வருடமாகியும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு இன்னமும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த விடயத்தில் எமது ஆழ்ந்த ஏமாற்றத்தை பதிவு செய்கின்றோம். தேசிய ஒற்றுமை மற்றும் தேசிய நல்லிணக்கம் என்றெல்லாம் அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் மிக இலகுவில் செயற்படுத்தக்கூடிய முயற்சிகள் கூட இன்னமும் மேற்கொள்ளப்படாமை துயரமானது. பயங்கரவாத தடைச்சட்டம் இன்னமும் நீக்கப்படவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டங்கள் இயற்றப்படாது என்றும் மாற்றுச் சட்டங்கள் கொண்டு வரப்படாது என்றும் அரசாங்கம் கூறியிருந்த போதிலும் தற்போது புதியதொரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இது கண்டிக்கத்தக்க விடயமாகும். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் 240 எலும்புக்கூடுகள் இன்று வரை அவதானிக்கப்பட்டு 239 எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த உயிரிழப்புகளை அடையாளம் காண உள்ளூர் நிபுணத்துவம் இல்லாமை நிதர்சனமான உண்மை. இருந்தும் அரசாங்கம் சர்வதேச உதவியை இன்னமும் கோரவில்லை என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்ந்து தவிர்க்கப்படுவது ஏன்? சபையில் சுரீதரன் எம்பி கேள்வி. நாட்டில் போர் முடிவடைந்து 16 ஆண்டுகள் கடந்துள்ள பின்னரும் வலிகாமம் வடக்கு பிரதேச மக்களின் மீள்குடியேற்றம் வலிந்து தவிர்க்கப்பட்டு வருவது ஏனென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது நிலையேற்கட்டளை 27(2) கீழ் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் உரையாற்றியதாவது, யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் வரும் 13 கிராம அலுவலர் பிரிவுகளில் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த மக்கள் பலாலி இராணுவ முகாம் இராணுவத்தினரின் வருகை மற்றும் எறிகணை தாக்குதல்கள் காரணமாக 1990ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமது சொந்த மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். இந்த இடப்பெயர்வு நிகழ்ந்து 35 வருடங்கள் கடந்தும் நாட்டில் போர் முடிவடைந்து 16 வருடங்கள் நிரம்பிய பின்னரும் இன்று வரை மீள்குடியேற்றப்படாத நிலையில் உள்ள அந்த மக்கள் இந்த நாட்டுக்குள்ளேயே இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர் நண்பர்களின் வீடுகளிலும் சொல்லொணா துன்பங்களுக்கு மத்தியில் ஏதிலிகளாக வாழ்ந்து வருகின்றார்கள் என்று ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத சட்டம் தொடர்ந்து பயன்பாடு, ஐரோப்பிய ஒன்றியம் கவலை. இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் கவலையை வெளியிட்டுள்ளது. ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் பேசிய ஐரோப்பிய ஒன்றிய குழுவின் பிரதிநிதி இலங்கையில் நிலைமாறுகால நீதிக்கான அதிகரித்து வரும் தேவையை நினைவு கூர்ந்துள்ளார். சுயாதீனமான பொது வழக்கு விசாரணை அலுவலகத்தை நிறுவுவதற்கான முன் முயற்சி உட்பட அரசாங்கத்தின் முயற்சிகளை தாம் ஏற்பதாக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இல்லாதது குறித்து தொடர்ந்து கவலை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநாவில் இலங்கைக்கு அழுத்தம் இல்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரின் போது கடந்த அரசாங்கங்களுக்கு காணப்பட்ட அழுத்தம் எமது அரசாங்கத்துக்கு இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இதற்கு முன்னர் செப்டம்பரில் ஜெனீவாவில் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமானால் அரசாங்கங்கள் எவ்வாறு அழுத்தத்தில் இருந்தன என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எமது அரசாங்கத்துக்கு அவ்வாறு எந்த அழுத்தமும் இல்லை. கடந்த ஜூனில் நாட்டுக்கு விஜயம் செய்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கை எமக்கு சார்பானதாகவே காணப்படுகின்றது. இலங்கையில் மனித உரிமைகள், நல்லிணக்கம், ஜனநாயகம் தொடர்பில் சர்வதேசத்தின் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது. குறுகிய காலத்துக்குள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அரசாங்கம் என்ற ரீதியில் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். எமது நீதிமன்ற கட்டமைப்பின் சுயாதீனத்தன்மை, நம்பிக்கை பல சந்தர்ப்பங்களில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநாவின் தொழில்நுட்ப உதவியுடன் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறப்படும். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரிடம் விஜித ஹேரத் தெரிவிப்பு. ஐநாவின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறை மூலம் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடம் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் தற்போது கலந்து கொண்ட அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று உயர்ஸ்தானிகர் டர்க்கை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் கூட்டத்தொடரில் சமர்ப்பித்த அறிக்கை குறித்து ஆழமான விவாதம் நடத்தப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சரின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கையின் நிலைப்பாடு குறித்து அமைச்சர் இதன்போது விரிவான விளக்கத்தை வழங்கியுள்ளார். இலங்கையில் புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் என்றும் கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள ஒரு முறையான சுயாதீன விசாரணை மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை நிறுவுவதற்கான வாய்ப்பை இலங்கை இழக்காது என்றும் உயர்ஸ்தானிகர் நம்பிக்கை வெளியிட்டதாக வெளிவிவகார அமைச்சு கூறியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் வெளிநாடுகளின் தலையீடு நல்லிணக்க முயற்சிகளை பாதிக்கும், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சீனா தெரிவிப்பு. இலங்கையின் மீதான வெளிநாட்டு தலையீடு பிரிவினையை உருவாக்குவதோடு இலங்கையின் நல்லிணக்க முயற்சிகளை பாதிக்கும் என சீனா தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பாக சீனாவின் பிரதிநிதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையிலே, இலங்கை மக்கள் தேர்ந்தெடுத்த மனித உரிமைகள் மேம்பாட்டு பாதையை மதிக்க வேண்டும். இலங்கை விவகாரங்களில் வெளிநாடுகள் அரசியல் அழுத்தம் கொடுப்பது மற்றும் தலையிடுவதை சீனா எதிர்ப்பதாகவும் இது பிரிவினையை உருவாக்குவதோடு இலங்கையின் நல்லிணக்க முயற்சிகளை பாதிக்கும் என்றும் தெரிவித்தார். ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள், தூய இலங்கை திட்டம், சுதந்திரமான அரசியல் சட்டவாளர் அலுவலகம் நிறுவுதல் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் போன்ற முக்கிய வழக்கு விசாரணைகளில் பொறுப்பு குரலை உறுதி செய்யும் இலங்கையின் சமீபத்திய முயற்சிகளை சீனா பாராட்டியுள்ளது. மனித உரிமைகள் பிரச்சினைகளை அரசியல் மயமாக்குவதையும் ஒரு கருவியாக பயன்படுத்துவதையும் சீனா தொடர்ந்தும் எதிர்ப்பதாகவும் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்படும், ஐநாவில் இந்தியாவின் கோரிக்கைக்கு அமைச்சர் நலிந்த பதில். மாகாண சபை தேர்தலை இயலுமானவரை விரைவில் நடத்துவதே அரசின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை இலங்கை அரசு நடத்த வேண்டும் என்று ஜெனீவா கூட்டத்தொடரில் இந்தியா முன்வைத்துள்ள கோரிக்கை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குறித்தொதுக்கப்பட்ட காலத்தில் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். மாநசபை தேர்தல் நடத்தப்படும் கால எல்லை பற்றி எனக்கு உறுதியாக கூற முடியாது. அதற்குரிய சட்ட திருத்தங்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. எனினும் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே தேர்தல் நடத்தப்படும் என்றார். அத்துடன் பயங்கரவாத தடைச்சட்டம் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த தேச, அந்த சட்டம் நிச்சயம் நீக்கப்படும், அதற்குரிய நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ளது. நிகழ்நிலை காப்பு சட்டமும் மறுசீரமைக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, குருக்கள் மடம் அகழ்வு நடவடிக்கை எதிர்வரும் அக்டோபர் ஆரம்பமாகும், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருக்கள் மடம் புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஆரம்பமாகும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நிலையற்கட்டளை 27(2) கீழ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் ஹிஸ்புல்லா எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் தொடர்ந்து பதிலளிக்கையில், குருக்கள் மடம் சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் முழுமையான கவனத்தை செலுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கு 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த காலப்பகுதியில் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் இருந்திருக்கவில்லை. என்றாலும் இந்த விடயத்தை மீண்டும் வெளியில் கொண்டு வந்தமைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சர்வதேச மரபுரிமைக்கமைய இந்த அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறும். தேவைப்பட்டால் சர்வதேசத்தின் உதவிகளையும் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை, அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் வலிகாமம் வடக்கில் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது, யாழ் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் 2010ஆம் ஆண்டில் 12,376 குடும்பங்களைச் சேர்ந்த 42,699 பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 10,981 குடும்பங்களைச் சேர்ந்த 38,693 பேர் மீள்குடியேற்றப்பட்டிருந்தனர். எனினும் 1,395 குடும்பங்களைச் சேர்ந்த 4,006 பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை 2009 காலத்தில் 23,850 ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அவற்றில் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது 2,583 ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.